ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1671, 26/4/2024 வெள்ளிக்கிழமை. பார்காக்க வந்த குருராஜனே, பரம ஆனந்த ஞானபலம் கொண்ட ஆறுமுகன் என் அவதார தேசிகனே, ஐயனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன். குரோதி தகர் திங்கள் தன்னில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2024 வெள்ளிக்கிழமை. ஞானவான் அரங்கன் சொல் செயல் அத்தனையும் ஞாலமதில் சக்தியாக மாறி இனிதே தான தர்ம லோகமாக உலகை மாற்றி தக்கபடி உலகோருக்கு ஞானம் காட்டி காட்டியே கலியில் உலக மக்களெல்லாம் கடைத்தேற்றம் பெறுகின்ற வண்ணம் ஞானவான்களாக அழியாமை பெற்று அரங்கன் தயவாலே அகிலத்தையே மாற்றுகின்ற ஞானவான்களாக ஞானிகளாக ஆகவே அடையாளம் கூடி இனிதே அற்புதத்தை அரங்கன் வேண்டலாக நிறைவேற்ற நேரும். ஏற்பு கொண்டு ஓங்கார குடில் நோக்கி இன்னும் உலக மக்கள் வந்து சேர்ந்தால் போதும் போதுமப்பா அப்பனே, இந்த பூவுலகம் பெருமை மிக்க ஞான உலகமாக மாறி ஞானவான்கள் தலைமை கொண்ட ஞானிகள் விரும்புகின்ற ஞான ஆட்சி ஞானர் சித்தர் காலமாகவே மாற்றி அற்புதத்தை கலியில் நடத்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.